ஒரு நாள் ஒரு ஏழை மனிதன் சிவன் கோவிலின் முன் உட்கார்ந்திருந்தான். வாழ்க்கையில் தோல்வி, கடன், அவமானம் அனைத்தையும் சுமந்து கொண்டே இருந்தான். அப்போது ஒரு சித்தர் அவனை பார்த்து கேட்டார், சிவனை நம்புகிறாயா? அவன் சிரித்தான். நம்பினேன், ஆனால் வாழ்க்கை மாறவில்லை என்றான். சித்தர் மெதுவாக சொன்னார், சிவன் உனக்கு உடனே செல்வம் தரமாட்டார். ஆனால் உன் மனசிலிருந்து பயத்தை எடுத்து விடுவார். அந்த மனிதன் புரியாமல் பார்த்தான். சித்தர் தொடர்ந்தார், ஒரு நிமிடம் கண்களை மூடு, எதையும் கேட்காதே, வெறும் ஓம் நம சிவாய என்று நினை. அவன் கண்களை மூடியான். அந்த ஒரு நிமிடம் அவனுக்கு தெரியாமலே கண்ணீர் வந்தது. ஏன் தெரியுமா? அவன் வாழ்க்கையில் முதல் முறையாக யாரிடமும் எதையும் கேட்காமல் வெறும் நம்பிக்கையுடன் சிவனை நினைத்தான். சித்தர் சொன்னார், சிவன் உன் கஷ்டத்தை உடனே அகற்ற மாட்டார். ஆனால் அதை தாங்கும் சக்தியை கொடுப்பார். அதுவே உண்மையான வரம். அன்று அவன் வாழ்க்கை உடனே மாறவில்லை. ஆனால் அவனுடைய பயம் மாறியது, கோபம் மாறியது, நம்பிக்கை வந்தது. சில மாதங்களில் அவன் வாழ்க்கை தானாகவே சரியான பாதைக்கு வந்தது. நோட்: சிவன் கற்றுக் கொடுப்பது இதுதான். எல்லாம் உனக்கு நடக்கும் வரை காத்திருக்காதே. நீ அமைதியாக மாறினால் உன் வாழ்க்கை தானாக மாறும். ஓம் நம சிவாய. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை ஷேர் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.